பயப்படாதே, அவர்களோடிருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடிருக்கிறவர்கள் அதிகம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்திலிருந்து கேள்விகளும் பதில்களும். தாங்கள் குடியிருந்த இடம் தங்களுக்கு நெருக்கமாயிருந்ததாக கூறியவர்கள் யார்? தீர்க்கதரிசிகளின் புத்திரர். யோர்தானில் குடியிருக்க இடத்தை உண்டாக்குவோம் என்றவர்கள் யார்? தீர்க்கதரிசிகளின் புத்திரர். தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எதை வெட்டி தங்களுக்கு குடியிருக்க இடத்தை உண்டாக்குவதாக கூறினார்கள்? ஒவ்வொரு உத்திரத்தை. எலிசாவை தங்களோடே வரும்படி வேண்டியவன் யார்? தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன். யோர்தான் நதியருகே வந்தபோது மரங்களை வெட்டியவர்கள் யார்? தீர்க்கதரிசிகளின் புத்திரர். உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகையில் தண்ணீரில் விழுந்தது எது? கோடாரி. எலிசா எதை எறிந்து கோடாரியை மிதக்க பண்ணினான்? ஒரு கொம்பு. இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண தன் ஊழியக்காரரோடே ஆலோசனை பண்ணியவன் யார்? சீரியாவின் ராஜா. எச்சரிக்கையாயிரும் என்று எலிசா யாரிடம் கூறினான்? இஸ்ரவேலின் ராஜாவிடம். தேவனுடைய மனுஷனின் சொற்படி எச்சரிக்கையாயிருந்து தன்னை காத்து கொண்டவன் யார்? இஸ்ரவேலின் ராஜா. சீரியா ராஜா பேசுகிறதை இஸ்ரவேல் ராஜாவுக்கு அறிவித்தவன் யார்? எலிசா. சீரியாவின் ராஜா எங்கே பேசுகிற வார்த்தைகளையும் எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான்? பள்ளி அறையிலே. எலிசா எங்கே இருப்பதாக சீரியாவின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது? தோத்தானிலே. எலிசாவை பிடிக்க மனுஷரை அனுப்ப கூறியவன் யார்? சீரியாவின் ராஜா. சீரியாவின் ராஜா எலிசாவை பிடிக்க எவைகளை அனுப்பினான்? குதிரைகள், ரதங்கள் மற்றும் பலத்த இராணுவம். சீரியா ராஜாவினால் அனுப்பப்பட்டவர்கள் ராக்காலத்தில் வந்து எதை வளைந்து கொண்டார்கள்? எலிசா இருந்த பட்டணத்தை.
ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் கூறியவன் யார்? தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன். அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் யார் யாரிடம் கூறியது? எலிசா தன் வேலைக்காரனிடம். யாருடைய கண்களை திறந்தருளும் என்று எலிசா விண்ணப்பம் பண்ணினான்? தன் வேலைக்காரன். எலிசாவின் வேலைக்காரனின் கண்களை திறந்தவர் யார்? கர்த்தர். எலிசாவை சுற்றிலும் டேஸ் நிறைந்திருந்ததை வேலைக்காரன் கண்டான். அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும். சீரியா ஜனங்களுக்கு கண்மயக்கம் உண்டாக்கும்படி செய்யும் என்று விண்ணப்பம் பண்ணியவன் யார்? எலிசா. எலிசாவின் வார்த்தையின்படி ஜனங்களுக்கு உண்டானது என்ன? கண்மயக்கம். நீங்கள் தேடுகிற மனுஷனிடத்தில் நான் உங்களை வழி நடத்துவேன் யார் யாரிடம் கூறியது? எலிசா சீரியா மனுஷரிடம். எலிசா யாரை சமாரியாவுக்கு அழைத்து கொண்டு போனான்? கண் மயக்கம் அடைந்த சீரியா ஜனங்களை. என் தகப்பனே, நான் அவர்களை வெட்டி போடலாமா? யார் யாரிடம் கேட்டது? இஸ்ரவேலின் ராஜா எலிசாவிடம். இஸ்ரவேலின் ராஜா சீரியா ஜனங்களுக்கு என்ன செய்தான்? பெரிய விருந்து பண்ணினான். இஸ்ரவேல் தேசத்தில் அப்புறம் வராதிருந்தது எது? சீரியரின் தண்டுகள். சீரியாவின் ராஜா பெயர் என்ன? பெனாதாத். சீரியா ராஜாவாகிய பெனாதாத் டேஷ் முற்றுகை போட்டான். சமாரியாவை. சமாரியாவில் உண்டானது என்ன? கொடிய பஞ்சம். சமாரியாவில் 80 வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டது எது? ஒரு கழுதை தலை. சமாரியாவில் 5 வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டது எது? காற்படி பயிறு. ராஜாவாகிய என் ஆண்டவனே ரட்சியும் யார் யாரை பார்த்து கூறியது? ஒரு ஸ்திரீ இஸ்ரவேலின் ராஜாவை. இரண்டு ஸ்திரீகள் எதை ஆக்கி தின்போம் என்று கூறிக்கொண்டார்கள்? தங்கள் மகன்களை. ஸ்திரீயின் வார்த்தைகளை கேட்டவுடனே தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டவன் யார்? இஸ்ரவேலின் ராஜா.
தன் சரீரத்தின் மேல் ரட்டுகளை உடுத்தியிருந்தவன் யார்? இஸ்ரவேலின் ராஜா. இந்த பொல்லாப்பு கர்த்தரால் உண்டானது என்று கூறியவன் யார்? இஸ்ரவேலின் ராஜா அனுப்பிய ஆள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். Thank you.